ஹாய், வணக்கம். நான் உங்களுடன் மிஸ்டர் ஞானம். இது என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், Saregamapa, அந்த Zee Tamil இல் நடக்கிற Saregamapa பற்றி தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ போன வாரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கேமித்ரா அந்த டிக்கெட் ஃபினாலே டிக்கெட் எடுத்து முதலாவது ஷேரில் போய் உட்காந்துட்டா. இப்போ அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் இன்னும் சிலர் இருக்கிறார்கள். அவர்கள் மிக சிறந்த பாடலை ஏற்கனவே தந்து பலரின் மனதில் இடம் பிடித்தவர்கள். குறிப்பாக சொல்வதென்று சொன்னால் Divnesh Divnesh பெரும்பாலான ஆட்கள் Divnesh தான் டைட்டில் வின்னராகவே வருவார் அப்படின்னு சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு மேலாக உங்களுக்கு தெரியும், நிகழ்ச்சியில் கலந்திருக்கிற நடுவர்கள் அவர்களுடைய முடிவு எப்படியாயும் இருக்கலாம். ஆனால் ஒரு விஷயம், இது வந்து மக்கள் செல்வாக்கு பெற்றவர் அப்படின்னு சொல்ல போனால் Divnesh என்பதை மாற்று அதுக்கு மாற்று கருத்து யாருமே இருக்க முடியாது. அதற்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா Yogasree யோகஸ்ரீயும் வந்து மிக அழகாக பாடக்கூடியவர். அது மட்டுமில்லை, அவருக்கு வந்து ஒரு இயற்கையாகவே குரல் பலம், அதாவது நல்ல ஒரு குரல் பலம், சுசீலா போன்று பாடுவார். அதாவது மீண்டும் இளமையில் சுசீலா எப்படி பாடலை பாடுகிறாரோ அதை போன்று பாடுவார். அதற்காக அவரும் ஒரு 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 அவருக்கும் ஒரு நல்ல சந்தர்ப்பம் இருக்கிறது. இதில் வந்து ரெண்டாவதாக வரப்போகிறவர் யார் அப்படின்றது உங்கள்ட்ட கருத்தை சொல்லுங்க. பலர் எனக்கு தெரிஞ்ச பலர் சொல்கிறார்கள் இரண்டாவதாய் அந்த ஆசனத்தில் அமரப்போகிறவர் திவினேஷன் சொல்லி, சிலர் சொல்கிறார் Yogasree. இதற்கு மேலாக Srimathi ஸ்ரீமதியும் வந்து உங்களுக்கு தெரியும், அவர் வெவ்வேறு ஜோனரில் பாடக்கூடிய ஒரு சிறந்த பாடகர் அப்படின்னு சொன்னால் அதிகம் பொருத்தமாக இருக்கும். என்னென்னு சொன்னால் இவர்களில் ஒரு சில விஷயம் இருக்குது. இதில் என்னென்னு சொன்னால் Srimathi, ஹெமித்ரா எல்லாம் ஏற்கனவே வேறு நிகழ்ச்சியில் கலந்து அவர்கள் கலந்து அவர்கள் இதை ரெண்டாவது மேடையாக சிலர் பார்க்கிறார்கள். அந்த வகையில் இவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தாலும் அது பெருசாக இருக்காது. ஏன்னு சொன்னால் ஏற்கனவே இவர்கள் வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னார்கள். அதற்கு மேலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தீயா நாயன் அவர் வந்து அவர் வந்து அவரும் நல்ல அருமையான பாடல்களை கொடுத்து வந்தார். இடையில ரெண்டு ஒரு வாரங்களாக அவருடைய ஏதோ ஒரு காரணத்துக்காக அவருடைய பர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ நல்லா இருக்க இல்லை. மற்றது பார்த்திங்கன்னா மகதி மகதி திடீரென வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் ஒரு வேறு லெவலில் பாடிக்கொண்டிருக்கார். அவரும் இதுக்குள்ளே இருக்கிறார். அப்போ அவருக்கும் அந்த சந்தர்ப்பங்கள் இருக்குது. இப்போ இதில் யார் யார் வரப்போகிறார்? இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐந்து சே ஆசனங்கள்லாம் உள்ளது. அதில் ஏற்கனவே ஒரு ஆசனத்தை ஹெமித்ரா எடுத்துட்டார். அதற்காக இப்போ இருப்பது நாலு நாலு. அப்போ அந்த நாலு ஆசனத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ இதில் நான் சொன்னவர்களே இதில் ஒன்பது எட்டு பேருக்கிட்ட இருக்கார்கள். புவனேஷ் இருக்கார், அப்புறமா பார்த்தீங்கன்னா அபினேஷ். அபினேஷும் வந்து அவரை பற்றி உங்களுக்கு எனக்கு அவரை அவரை பார்க்கும்போதெல்லாம் அவருடைய அம்மா அவருக்கு சாப்பாடு கொடுக்காம விட்டது, ஒரு அவர் வந்து நல்லா பாடவில்லை அப்படின்னு சொல்லி சாப்பாடு கொடுக்காத விட்டது அப்படின்னு சொல்லி அவரை நினை பார்க்கும் போதெல்லாம் அது ஒரு தோ தோற்றமாக இருக்கும். ஆனால் ஒரு அழகான அருமையான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தார் கடந்த வாரம். அதற்கு அடுத்த வாரம் சட்ராக் சட்ராக்கும் வந்து அவரும் வந்து உங்களுக்கு தெரியும், அவரும் ஒரு மிக சிறந்த ஒரு அவரும் வந்து ஒவ்வொரு ஜானரில் பாடக்கூடிய ஒரு அதற்காக மிக சிறந்த அதாவது எஃபோர்ட் போடக்கூடிய ஒரு ஒருவர். அவரையும் சொல்லாமல் இதில் விட முடியாது. அதே போன்று இன்னும் ஒருவர் இருக்கார். அவருடைய பேர் மன்னிச்சு கொள்ளுங்க, அவருடைய பேர் எனக்கு உடனடியாக வருதில்லை. ஹர்ஷினி அப்படி இல்லை, அவர் இல்லை, ஸ்வேதா அதுவும் இல்லை. உங்களுக்கு அந்த பேர் தெரிஞ்சால் சொல்லுங்க. மற்றது என்னென்னு சொன்னால், இதில் என்னுடைய கருத்தின்படி இது இருவரை சொல்லிக்கணும். ஒன்று வந்து Divnesh ரெண்டாவது இடத்தில் அந்த ஆசனத்தை அலங்கரிக்க போகிறார் அப்படின்னு சொல்லி, அப்படி இல்லை என்று சொன்னால் Yogasree. இது உங்களுடைய கருத்தின்படி நீங்கள் யாரை சொல்கிறீர்கள்? இந்த ஆசனம், அதாவது இந்த ஐந்து ஆசனங்களிலும் அலங்கரிக்க போவர்கள் யார் யார் என்பதை உங்களுடைய கருத்தின்படி நீங்கள் சொல்லுங்க என்று சொல்லி கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்களுடைய மிஸ்டர் ஞானம். நன்றி, வணக்கம்.